Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
PMK M L A அருள் தரப்பினரும் அன்புமணி தரப்பினரும் மோதிக்கொண்ட விவகாரத்தில் அறுபத்தி இரண்டு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் கண்ணன். கண்ணன், தற்பொழுது இந்த வழக்கு பதிவு தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் பிரிதா. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே வடுகாத்தம்பட்டியில் நேற்று பாமகவின் இரண்டு தரப்பினர் மோதிக்கொண்டனர். இதில் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் மீது தற்போது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டு தரப்பினர் அளித்த புகாரின் மீது வழக்கு பதிவு செய்ய போலீசார் தாமதம் செய்து வந்தனர். இதன் காரணமாக இன்று பாமக, அதாவது அன்புமணி ஆதரவு எம்எல்ஏக்கள் மேட்டூர் சதாசிவம், மயிலம் சிவக்குமார், முன்னாள் எம்எல்ஏ கணேஷ்குமார் ஆகியோர் தலைமையில் சேலம் எஸ்பி அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தர்ணா போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது. இதன் எதிரொலியாக தற்போது ஏத்தாப்பூர் போலீசார் பாமக மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள், மாநகர் மாவட்ட செயலாளர் சதுராசரத்னம், அருளின் உதவியாளர் விஜயகுமார், நடராஜன் உட்பட அடையாளம் தெரியா தெரிந்த பன்னெண்டு பேர் மீதும், மேலும் அடையாளம் தெரியாத பதினாறு பேர், நாற்பது பேர் என மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு பேர் மீது இரண்டு வழக்குகளாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் மீது குறிப்பாக பொது அமைதிக்கு பங்கம் விளைவித்தல், பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல் மற்றும் கொலை முயற்சியில் ஈடுபட்டல் ஆகிய என ஆறு பிரிவுகளில் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதன் காரணமாக அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இருந்த போதிலும் அன்புமணியின் ஆதரவு ஆஹ் ஆட்கள் வந்து ஏழு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் தொடர்ந்து அருளை கைது செய்ய வேண்டும் என பாமகவின் அன்புமணி தரப்பினர் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இதனால் சேலம் எஸ்பி அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பிரித்தா.
நன்றி கண்ணன், தற்போதைய விவரங்களை வழங்கியமைக்கு.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.